இன்றைக்கி ஒரு சூப்பரான டீ டைம் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். பருப்பு வடை இல்லைன்னா மசாலா வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு ஆறு மணி நேரம் கடலைப்பருப்பு ஒரு கப் எடுத்து நல்லா ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். கடலைப்பருப்பு, கொஞ்சம் பெருஞ்சீரகம், ஒரு மூணு நாலு வத்தல் மிளகாய், அது காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிருங்க. இந்த சப்ஸ்டன்ஸில் இருக்கணும். பாருங்கள், தண்ணி சுத்தமாக சேர்க்காதீங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்கோம், ஆறு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். அதனால் தண்ணி சேர்க்கவே வேண்டாம். இந்த மாதிரி நம்ம ஒரு உருண்டை பிடிக்கும்போது அந்த உருண்டை வந்து கரெக்டாக வர மாதிரி நம்ம வந்து அதை கொர கொரன்னு அரைச்சி வச்சுருங்க. கொஞ்சம் முழுசாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் அரைஞ்சது மாதிரி. பருப்பு வடை நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க எப்படி இருக்கும்னு அந்த ஒரு இதில் அரைச்சிட்டு கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, பிறகு ஆறு பல் வெள்ளைப்பூடு லைட்டாக வந்து மிக்சி ஜாரில் சதைச்சி போட்டுருங்க, இல்லைன்னா தட்டி போடுங்க. இனி ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுங்கள். இனி காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணி போடுங்க. நான் வந்து ஒரு பச்சை மிளகாய் தான் எடுத்திருக்கேன், ஸ்பைஸ் ரொம்ப வேண்டான்னா. அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் உப்பு. உப்பு வந்து கரெக்டாக எவ்வளோ தேவையோ அந்த அளவு போடுங்க. அடுத்தது மல்லி இலை ஒரு கைப்பிடி போடுங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி மல்லி இலை சேர்த்தா தான் பருப்பு வடைக்கே வந்து ஒரு சூப்பர் ஃப்ளேவராக இருக்கும். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு வந்து கட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ வெங்காயத்தை வந்து நம்ம வந்து கடைசியில் சேர்க்கும்போது அந்த தண்ணி வந்து அதில் ஆட் ஆகாமல் நமக்கு இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு வந்து கரெக்டாக ஒரு சின்ன உருண்டை மாதிரி பிடிச்சி நம்ம கையில் தட்டி போடுறது மாதிரி கரெக்டாக பிசைஞ்சு வச்சுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு பருப்பு வடை வந்து தட்டும்போது கரெக்டாக வரணும். இதுதான் அந்த பருப்பு வடையோட பதம். இனி நமக்கு பேனை சூடாக்கி எண்ணெய் விட்டுறலாம். எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடான பிறகு தான் நம்ம வந்து வடையை போடும்போது நல்லா அது ஃப்ரை ஆகி வரும். ஆனால் எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, எண்ணெய் வந்து சிம்மில் தான் வச்சு நம்ம வந்து வடையை பொரித்து எடுக்கணும். இல்லைன்னா சீக்கிரமாக கருகிரும். மேலே உள்ள பார்ட்டெல்லாம் வந்து வெந்தது மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளே வந்து வெந்திருக்காது. அதனால் எப்பயுமே சிம்மில் வச்சு நம்ம பருப்பு வடை ஒவ்வொன்றா வந்து தட்டி வச்சுருக்கிறத ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கழிஞ்சு நம்ம வந்து அதை திருப்பி விட்டுருவோம். அந்த வடையை வந்து கொஞ்சம் திருப்பி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கூட அது வேகட்டும்.
இப்போ நம்ம வடை வந்து நல்லா ரெடி ஆயிருச்சு, ஃப்ரை ஆயிருச்சு பாருங்கள். அந்த கலர் ஒரு ப்ரௌனிஷ் கலர் வந்தாச்சு. இனி அதை எடுத்துடலாம் வடையை. ஒரு சூப்பரான டீ டைம் ஸ்நாக்ஸ் நமக்கு ரெடி ஆயிருச்சு. எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.